காணாமல் போன முத்தாரத்தை தேடி பார்க்கிறோம், கிடைக்கவில்லை.
என் ஜாமான செடிக்கு தண்ணி ஊத்துவான் இல்ல?
ஓ சரி.
ஐயா, இவர்கள் சந்தேகப்படுவது உண்மைதான். அப்பேற்பட்ட ராமனே சீதை மீது சந்தேகப்படுதானே தீக்குளிக்க வைத்தான்.
ஓ
நான் மட்டும் என்ன விதிவிலக்கா?
உண்மை
சீதை ஒரு ராவணன் தான் தீக்குளிக்க தேடி வைத்தான். ராவணன் தேடியிலே நீதி விட்டான். தீர்ந்து விட்டா வாழ்க்கை நல்லானா, சங்கடங்கள் தீர்ந்து விட்டா வாழ்க்கை நல்லானா. சீதைக்கு ஒரு ராவணன் தான். அப்படிப்பட்ட ராமனே சீதை மீது சந்தேகப்பட்டுதான் அவளை தீக்குளிக்க வைத்தார்.
உண்மைதான்ப்பா.
நான் யார்? சாதாரண மனிதன்.
மனிதன்.
ஆமா,
உங்களுக்கு என் மீது சந்தேகம் வந்துவிட்டது.
சந்தேகம் வந்து விட்டது.
அந்த சந்தேகத்தை போக்குவது என்னுடைய கடமை அல்லவா?
ஆமா,
இளவரசரே, இதோ பாருங்கள், என்னுடைய கழுத்தில இருக்கு.
பாருங்க. ஏங்க ம் நம்மளுக்கு வந்து இந்த இவன் தானே இந்த செடிக்குன்னா தண்ணி ஊத்துறான்.
டேய் உண்மை.
இந்த குடத்து மேல தான் நம்மளுக்கு சந்தேகமாகுது.
உண்மை வந்தவனே செய்யல நீ.
ம் ம்
ஏய் தோட்டக்காரன் தானே கூப்பிடுவனே. கூப்பிடு. அவன் போறான், அவன் போறான்.
அவன் போக மாட்டான்.
ஏய்
நம்மளுக்கு இந்த கொத்த மேல தான் சந்தேகமாகுது.
ஓ
நம்ம இந்த கொத்த மேல தான் சந்தேகமாகுது. நீ தண்ணி ஊத்துற செடியில இதில் தானே மட்டும் ஊத்துற.
ஆமாம் ஐயா,
என் ஜாமானுக்கு
டாய் டாய் டாய்.
என் எஜமானுக்கு சந்தேகமாகுது.
சந்தேகமாக இருக்கிறது.
ஆமா
உனக்கு மீதுதான் சந்தேகம்.
உங்கள் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்க வேண்டும்.
ஆமா.
அவ்வளவுதானே.
ஏய் இருடா, அதெல்லாம் தேவையில்லை. முதல்ல இவனை பாரு. வாயிட்டு
பலாலு பலாலுங்க
வாயிட்டு பார்த்துட்டு அப்புறம் போடுறா.
தானே.
ஆ வாயிட்டு பாடுறா, சோதனை செஞ்சு
உண்மைதான், நீ சொல்லுவது உண்மைதான். பாரு, சோதிச்சு பாரு.
சோதனை
பாடுறா.
யாரும் இல்ல, காவத்து இல்ல.
ஒரு நாள் சாப்பிட்டு வந்த அது உள்ள இல்லைன்ற
இல்லப்பா.
சரி,
ரோகி காலையில் உனக்கு பேதி தான் வா.
டேய் இவன் மேல சந்தேகப்படக்கூடாது. சரி, வேற என்ன சந்தேகம்?
டேய் யார் அவன்? போடா வெள்ளைக்காரனுக்கு வந்தவனே போடா போல.
என்ன?
வெள்ளைக்காரனுக்கு புத்தியடவாடை.
ஒருத்த மேல எங்களுக்கு சந்தேகமா.
இந்த குளத்தில் மீதுதான் உங்கள் அனைவருக்கும் சந்தேகம்.
ஆமா நீ நீ ம்
சரிடா பாடுறா. அவன்
ஐயா, எப்பொழுது இந்த குளத்தின் மீது உங்களுக்கு சந்தேகம் வந்ததோ அந்த சந்தேகத்தை நானே தீர்த்து போக்குகின்றேன்.
ஆமா,
இதோ பாருங்கள்.
இது உன்னுடைய முத்தாரத்தான்
என்ன சைலண்ட்?
அம்மா
டேய், இவன் தானா திருடன்?
ஏய், திருடன் யாருங்கிறத தெரிஞ்சு விட்டதா?
ம்
தெரிஞ்சு விட்டது.
எல்லாமே சைலண்ட்.
இதுவரையில போடட்டுமா? விட விடவா எசமா? இதுவரையில போடட்டுமா?
சொல்லுமா.
போய் போய்.
ஆ
ஏன் திருடும் போது அரண்மனை பொருளை திருடணும்னா அவ்வளவு ஆசையா?
நீ போகாதடா. டேய் ஊ பாரு, உன் சூத்து பஞ்சர் ஆயிப்படும்.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி,
நெஞ்சுக்கு தேவை அரசாட்சி, அறநீதி தேவனி மனசாட்சி,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி,
தேவனி மனசாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
மத்தரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் நீ கல்லானா கல்லாய் போல மனிதர்களால் சதி செய்ய செய்தவன் குற்றவாளி, அவன் தவித்துக் கொண்டிருந்தவன் புத்திசாலி. சதிகாரன்
உண்மையை சொல்லிப்பவன் சதிகாரன்.
அது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன். கடவுள் நீ கல்லானா கல்லாய் போல மனிதர்களால்
கொடுமையை
கொடுமையை செய்தவன் கண்ணையெல்லாம் அவன் கோவிட் கொண்டவன் தன்னையந்தா
இரக்கத்தை நினைத்தவன்
உன்னை
இரக்கத்தை நினைத்தவன் பொன்மையில் இங்கு எல்லோருக்கும் நல்லவன்.
தன்னை இருந்தா எல்லோருக்கும் நல்லவை கண்ணை இருந்தா கடவுள் நீ கல்லானா கல்லாய் போல மனிதர்கள்.
நல்லா ஓட்டி.
யார் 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 உதைக்கிறா?
நீ வச்சு நல்லா
ஐயோ
நல்லா ஓட்டின.
டேய், கூடவே இருந்து திருட நியாயமாடா?
ம் தானே செடிக்கு தண்ணி ஊத்துற, செடிக்கு ஊத்துறன்னு உனக்கு ஊத்திட்டு இருக்கிறான்மா.
நியாயமான்னு கேக்குறேன். டேய் ஏ அடா அப்பா.
உந்து உந்து எடுத்துட்டு இருக்கிறான் அவன்.
ம் எடுக்கலாமா?
ஏண்டா கொத்தல கொத்தல நம்மள தான் போட்டான். அவன் கேக்குறானே கொத்தல எப்படி வந்தது எப்படி வந்து நம்மள கேக்குறான்.
ம் சொல்லு
அவளே திருடி கடத்தி வைக்கப்பட்டு ஏமாற்றுகிறோம்.
அப்ப நீ நேரமே போட்டேன்னா இல்ல.
குட்டியா.
ஏய் நீ என்னடா கேக்குற? கொத்தல தெரியாதா?
அட பாவி,
என்னடா வாய் தரடா, வாய் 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 தரடா, புறம்போது வாய் தர
நான் வாயத்தான் பேசினே இருப்பேன். ஆயிரம் ஆட்டத்திலே அதிகார போதையிலே நீங்கள் எல்லாம் ஆடுகிறீர்கள் ஒரு ஆட்டம்.
ஏய் அடே டே டே. ஆ ஆணுமா?
கொத்தல எப்படி வந்ததுன்னு கேக்குற. நாங்க நான் எத்தாந்து போட்டோமல்ல?
யாருக்கு ஆணுவம்? ஏய் யாருக்கு ஆணுவம்? யாருக்கு ஆணுவம்? யாருக்கு ஆணுவம்? இவ்வளவு தெளிவா பேசுறான் பாரு அவன்.
அம்மா பா பா பா.
ஆ என்ன மாடை ஓடிக்கிற? டேய் மாடை ஓடிக்கிற?
ஆஹா நம்மளா குளத்துல போட்டோம்.
ஆ பூச்செடிக்கு தண்ணி ஊத்துறானா? என் கழுத்துல இருக்கிற மூத்தார கீழே வந்து எடுத்து வந்து கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
கொடுக்கணும்ல இப்ப இல்ல அவங்க கேக்குறானே, நாங்க நான் எத்தாந்து போட்ட மாதிரி கேக்குறோம்.
சொல்லு பார்க்கலாம். எவன் திருட்டு பையன் யாருக்கு தெரியுது? எல்லாம் திருடனா தாங்கிறானுங்க.
நம்மள நம்மளா திருட்டு பசங்களா?
அடோ
அவன் சொல்றான்பா குளத்துல நம்ம எதுவுமே போட்டோமா?
நானா நானா நான் ஒரு நிரபராதியடா.
நாங்க போடலம்மா சத்தியமா.
ஆ என்னத்த என்னடா சொல்லுடா பையா,
நான் பார்த்தேன் குளத்துல நாங்க பார்க்கலன்றோம்.
என்னத்த பாக்கல?
உன் மூத்தத்தை முத்தாத்தத்தை முத்தாத்தத்தை அடிக்காதம்மா.
முத்தாரண்ணா முத்தாரண்டா
நான் குழந்தை பையன்மா, நான் குழந்தை.
நீயா ஒண்ணும் தெரியாத பையன்.
ஒரு அடி அடிச்சுட்டு நீ அனுப்பி வைப்பேன்.
ம் ஆ நீ ரொம்ப பண்ணுவே. டேய் யாரம்மா இப்படி வா. டேய் வாடா வா அப்படி வா
சத்தியமா நடக்க முடியாது.
ஏய் இந்த குளத்துல தண்ணி ஊத்துறானா முத்தார தேடி வச்சுக்கிறான்.
வா வாடா அப்படி வாடா. முத்தாத்த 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 திருடுவான். போறோம் போய்.
அரசாங்க பொருளை திருடுவதற்காக இந்த பொருள்.
ம் சொல்லு பார்க்கலாம்.
டேய் இளவரசியாரே,
என்ன
முத்தாரம் கிடைத்து விட்டது அல்லவா?
கிடைத்து விட்டது, சந்தோஷம் தாங்க.
சந்தோஷம் தானே? அப்படி என்றால் எங்கள் வரிப்பணத்தை
வரிப்பணத்தை இப்பொழுது வர போங்க, உள்ள எடுத்துட்டு வரங்க போங்க.
ம்
டேய் அமைச்சரே, இனிமேல் இந்த நன்றி கட்ட இந்த நாட்டுல இருக்கலாமா? நாட்டை விட்டு துரத்துறேன், சிறையில் அடிக்கிறேன், சரிங்களா?
சிறையில போடுங்க.
போற நீங்க போயிட்டு வாங்க. கூட குழி பறிக்கிறது தானா?
அம்மா, அந்த ஆண்டவன் மீது ஆணையிட்டு உரைக்கிறேன்.
நன்றி கட்ட பையா
என்னை பத்து மாதம் சுமந்து பெற்ற தாயின் மீது சத்தியமாக சொல்கிறேன். அந்த முத்தாரத்தை நான் கண்ணால் கூட பார்த்தது கிடையாது அம்மா.
எப்படி வந்துச்சு குடத்துல?
அம்மா, அதுதானம்மா எனக்கும் தெரியவில்லை.
எப்படி வந்துச்சு? தோட்டத்துக்கு தண்ணி தானே ஊத்தினேன், அந்த வேலை தான் நீ செய்யணும்.
ஆமாம்மா, நான் திருடவில்லை
முத்தார திருடலாமா? அப்படியே கிடைச்சா கொத்தான் இளவரசி அம்மா எடுத்துன்னு கொடுக்க தெரியாது தெரியாது கேக்குறேன்.
அம்மா. நான் அந்த முத்தாரத்தை கண்ணால் பார்த்திருந்தால் முதலில் உங்களிடம் வந்து சேர்த்திருப்பேன் தாயே.
என்ன மாதிரி பேசுறான், என்ன மாதிரி பேசுறான் பாரு, என்ன மாதிரி பேசுறான் பாரு. டேய் என் கண்ணால நான் பாக்குறேன், குடத்துல எடுத்து போட்டு அந்த நடிக்கிறான் பாரு, கொடுத்துருப்பேன் எடுத்துருப்பேன்னு இவன் கோயில இருக்காரா? டேய்
பாண்டி சீமையிலே.
பாட்டு கேளு உனக்கு.
தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவளே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. ஏய்,
இனிமே இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது. இவனே சிறையில் வச்சு மாட்டுறா. போடா போடா டேய். இப்பொழுது தானே பாத்தீங்க இந்த சத்யாவுடைய ஆட்டத்தை. இன்னும் போக போக பாரு இந்த பொல்லாதவ யாருன்னு. சரிங்களா? காத்துட்டு இருங்க, சற்று பொறுங்க.
தளபதி சென்றார் கப்ப பணத்தை வாங்கி வரேன். இது வரைக்கும் ஆளே காணோம். தளபதி யாரே? தளபதி யாரே அனுப்பி வைப்போம். மறுநாட்டு தளபதி யாரே, என்னாச்சு?
வாசம் வருது, தோட்ட வாசம் வருது.
வெற்றியா? வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. பணத்தை கொண்டு வந்து விட்டீரா?
கொண்டு வந்து விட்டேன் மன்னவா. உண்மை,
பணம் இல்லை என்றால் எதையுமே செய்ய முடியாது, சாதிக்க முடியாது.
திருமணமே தடைபட்டு போயிருக்கும்.
பெத்த
அந்த திருமணம் எப்படி? ராஜா வீட்டு கல்யாணம். நீங்கள் ஜாம் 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 ஜாம்
தோரணங்கள், ஆடை ஆவரணங்கள்
ஆடை ஆவணங்கள் வாரி வாரி.
ஏய், என்ன மேவால தோரணம், அந்த தோரணம் கட்டினா கூட வேற மாட்டாங்க.
வாரி வாரி.
ஆ
இறக்கணும் முப்பத்தஞ்சு லிட்டர் சாராயத்தை,
டேய், சாராய கடை இருக்குதுங்க.
இல்லைன்னா வண்டியில விட்டு ஏற மாட்டாங்க.
டேய்
மேவால தோரணம் மேல தோரணங்கிற
டேய், சை ஏடா சாராயம் இருக்குதுங்க.
என்ன பாத் பாட்டில் வாங்கி கொடுக்கணும்.
சாராயம் ஆ பாடலா.
ம்
டேய், நானே பணம் இல்லாத இங்க போய் மறுநாட்டு போய் வாங்கிட்டு வரேன்.
ம்.
ம்
அதை எப்படா செலவு பண்ண போற?
மூணாயிரம் ரூபாய் வாங்குற கவர்மெண்ட் சம்பளம்.
யாரு ஒண்ணும் கைக்கு வரலடா.
ஆ வரலன்னா.
யாரு யாரு? சரி சரி.